அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு மாதமும் வந்து நாம் நினைத்த காரியங்கள் நடப்பதற்கு ஒரு திதி உண்டு. எல்லா மனிதனுமே திதிதான் விதியை மாற்றும் என்று சொல்வது உண்மை. திதிதான் விதியை மாற்றும். அப்ப அந்த திதியை எப்படி வந்து நாம் சரி செய்வது என்று சொல்லக்கூடிய விவரங்களை வந்து ஜோ அதாவது வந்து ஆர்வம் மிகுதியால் தான் மனிதன் தவறு பண்ணுகிறான். ஆர்வம் மிகுதியால் தான் தவறு பண்ணுகிறான். ஆர்வம் வந்து இருக்க வேண்டியதான், அதுக்கு அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. அப்ப ஒவ்வொரு மாதமும் ஒரு நட்சத்திரத்திற்கு அவர்கள் நினைச்சது நடக்கும். அதை நம்ம காத்திருக்கணும். அப்படி காத்திருந்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்தில் நீங்கள், ஏன்னா உங்க நட்சத்திரம் வந்து இருபத்தேழு நாளைக்கு ஒருக்கும் வரும். இந்த இருபத்தேழு நாளைக்கு ஒருக்க இந்த நட்சத்திரம் வரும்போது நீங்கள் வந்து உங்களுடைய நட்சத்திரம் என்னைக்கு வருகிறதோ எப்படியும் வந்து பன்னெண்டு மாசத்துல வந்து வரத்தான் செய்யும். இந்த பிரதமை திதின்னு ஒன்று இருக்கு. வளர்பிறை பிரதமையாக இருந்தாலும் சரிதான், தேய்பிறை பிரதமையாக இருந்தாலும் சரிதான். அப்ப அந்த வளர்பிறை பிரதமை, தேய்பிறை பிரதமை இந்த மாதிரி வரும்போது இந்த வளர்பிறை பிரதமைக்கும் தேய்பிறை பிரதமைக்கு என்ன ஒரு பெரிய யோகம் அப்படின்னா, பிரதமை என்று சொன்னால் நினைத்தது நடக்கும். அன்னைக்கு அந்த அமாவாசையை முடிச்சு வருகின்ற பிரதமைக்கும் பௌர்ணமியை முடிச்சு சூரியனும் சந்திரனும் எதிர்கேந்திரம் பெற்று முடிச்சு வருகின்ற பிரதமைக்கும் ஒரு லக்ஸுரிஸை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. அந்த லக்ஸுரிஸை வந்து எப்படி கொடுக்கும் அப்படின்னா, அன்னைக்கு நினைச்ச காரியம் பூரா நடக்கும். இஷ்டி. அப்ப இன்னைக்கு நான் பேசி கொண்டிருக்கிற நேரம் ரோகிணி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கு. ரோகிணி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு. காலையில அமாவாசை வந்து ஒன்பது மணி வரைக்கும் இருந்தது. அதற்கடுத்து பிரதமை திதி. பிரதமை என்று சொன்னால் நினைத்தது நடக்கும். அப்ப இன்னைக்கு யாருக்கு நினைச்சது நடக்கும் அப்படின்னா, ரோகிணி நட்சத்திரத்திற்காரர்கள் என்ன நினைத்தாலும் நடக்கும். அப்ப நம்ம என்ன சொல்லலாம்னா, அந்த காலத்தை வந்து தெரிந்து வைத்து அந்த காலத்தை தெரிஞ்சு வச்சுக்கிடணும். இப்ப இன்னைக்கு யார் யார் எப்படி இருந்தாலும் என்ன சொல்றான்னா வந்து நட்சத்திரங்களுக்கு வந்து நம்மளுடைய நட்சத்திரம் வந்து வலிமையாகணும். அந்த நம்மளுடைய நட்சத்திரம் அல்லது நம்மளுடைய லக்கண புள்ளி, இந்த ரெண்டுக்கு தான் மதிப்பு. லக்கணம் பிளஸ் லக்கண சந்திரனுடைய புள்ளி, லக்கண புள்ளி, இந்த நட்சத்திரங்களும் பிளஸ் பிரதமை திதியும் வருகின்ற அன்று லக்கண புள்ளியோ அல்லது வந்து என்ன சொன்னா ராசி புள்ளியோ, ராசி புள்ளி கூடிய நட்சத்திரம் வருகின்ற அன்று பிரதமை திதி வந்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில் நினைத்ததை நடத்தி கொள்ளலாம். நான் ஒண்ணுமே செய்ய வேண்டியதில்லை. கோவிலுக்கு போங்க, கோவிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி வரும்போது நவகிரகத்தில் வந்து எல்லாமே வந்து என்ன சார் என்னன்னா நம்மளுடைய ஒம்பது முப்பத்தி மூணா இருபத்தி ஏழுக்கு ஒம்பது கிரகம் இருக்குது. அப்போ எனக்கு ரோகிணி நட்சத்திரத்துல வந்து பிரதமை திதி வருகின்ற காரணத்தினால அந்த சந்திர பகவான் தனி தனியாக இருக்கிறவருக்கு ஒரு சின்ன மல்லிகைப்பூ மாலை போட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு உங்களுடைய கோரிக்கையை வச்சாச்சுன்னா இந்த பிரதமை திதி நடத்தி கொடுத்துரும். என்ன கேட்டாலும் கிடைக்கும், எது கேட்டாலும் கிடைக்கும். அதனாலதான் இஷ்டி இஷ்டிக்கு வந்து அவ்வளவு பெரிய மரியாதை உண்டு. அதே சமயத்துல பொருளாதார வலிமையையும் வந்து கொடுத்துரும். இப்ப எல்லா மனிதரும் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் பிறந்த திதி, பிறந்த கரணம், பிறந்த யோகம், பிறந்த கிழமை, பிறந்த நட்சத்திரம், இந்த அஞ்சுல ஏதாவது ஒண்ணு வந்து என்ன சொன்னான்னா இந்த பிரதமை திதியில வந்து கண்டிப்பாக டச் ஆகும். நட்சத்திரம் எது எது டச் ஆனாலும் அன்று நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல, சாஸ்திரம் சொல்லுது. இதை நாம வந்து எப்பயுமே குறி வைத்து காத்திருக்கணும். அப்ப பிரதமை திதி என்று சொல்லக்கூடிய ஒன்றை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் அதுக்கு அந்த திதி சூனியம் உள்ளது, இந்த திதி சூனியம் உள்ளது, அதெல்லாம் ஒரு பக்கத்துல இருக்கு, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. திதி சூனியங்கிறது இல்லை, இருக்கத்தான் செய்யுது. ஆனால் பிரதமை திதி என்று சொல்லக்கூடியது நம்மளை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி. பிரதமை என்று சொன்னால் ஒன்று வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி. அதில் நம்ம நட்சத்திரமோ நம்மளுடைய திதியோ நம்மளுடைய யோகமோ கரணமோ இணைந்து வரும்போது நீங்கள் அது சார்ந்த விஷயத்தில் வந்து செய்கின்ற ஒரு விஷயம் செய்கின்ற விஷயம் கண்டிப்பாக வந்து நன்மையாக நடக்கும். அதனால எல்லா காலத்திலும் நீங்கள் இலகுவாக வெற்றிகரமாக செயல்படுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் ரெண்டே ரெண்டு தான். உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இதை எப்பயுமே குறித்து வச்சுடுங்க. குறித்து வச்சுட்டு மாதத்தில் ரெண்டு பிரதமை திதி வரும். மாதத்தில் ரெண்டு பிரதமை திதி வரும் வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த திதியில் நீங்கள் நினைத்த கா அந்த திதியில் நீங்கள் நினைச்ச காரியத்தை நடத்திடலாம். அதை எழுதி வை அதை எழுதி வைக்கணும். எழுதி எழுதி வந்து என்ன எந்த ஒரு இதுவுமே அந்த காலத்துல வந்து பண ஓலையில எழுதி வச்சாங்க. பண ஓலையில் ஒரு காரியம் நீங்க வந்து சர்வசாதாரண ஒரு உங்களுடைய யோகம் யோகம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த யோகமான கிழமையில் எல்லாம் க யோகமான நட்சத்திரம் அல்லது யோகத்திற்கு உண்டான கிழமை, அந்த கிழமையில போய் என்ன சொல்றான்னா பனை மரத்துல வந்து என்ன சொல்றான்னா நல்லா அந்த பனை ஓலைகளை வெட்டி ஒரு சாண அளவுக்கு நல்லா கரெக்ட் பண்ணி வீட்டில் வந்து வைங்க. நீங்கள் எழுத போகிறதுக்கு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாலும் தண்ணியில் ஊற போட்டுருங்க, ஒன்றும் பண்ணாது. நல்லா நீட்டு வந்து எழுதுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் சாதாரண நிழல்லே உலர வச்சுட்டு, நீங்கள் எழுதாத பேனா இருக்கு இல்லையே, மையெல்லாம் தீர்ந்த பேனா வச்சு உங்களுடைய தேவையை வந்து உங்களுடைய நட்சத்திரமும் பிரதமை திதி வந்தாலும், உங்களுடைய கிழமையும் பிரதமை திதி வந்தாலும், உங்களுடைய கரணமும் பிரதமை திதி வந்தாலும், உங்களுடைய யோகமும் பிரதமை திதி வந்தாலும் அன்று எழுதி வைக்குங்கள். அந்த வேலை நூறு பெர்சன்ட் வந்து சொன்னோம்னா வெற்றியாக நடக்கும். என்ன வேணாலும் எழுத, என்ன வேணாலும் எழுதுனா என்ன நம்மளுடைய தேவையைத்தானே எழுத போறோம். அதனாலதான் பிரதமை திதிக்கு வந்து என்ன சொன்னான்னா அவ்வளவு மரியாதை உண்டு. பிரதமை திதிக்கு வந்து அவ்வளவு மரியாதை உண்டு. அதனால அதை யாரும் நீங்க வந்து ஒமிட் பண்ணிடாதீங்க. அந்த கா அந்த காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா மந்திர சித்து வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இன்னைக்கு என்ன வந்து ஒரு புது மந்திரம் கிடைத்தாலும் நாம் தேவையான மந்திரங்கள் வந்து நாம் இந்த இஷ்டி என்று சொல்லக்கூடிய பிரதமை திதியில் வந்து நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த மந்திரங்களை நூத்தி எட்டோ ஆயிரத்தெட்டோ நீங்கள் சொல்லி வர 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 என்ன சொன்னான்னா உங்களுடைய கண்டிப்பாக ஆவல்களை தீர்ப்பதற்கு இந்த பிரதமை திதி ஒரு பொக்கிஷமான ஒன்று. இது பொக்கிஷமான ஒன்று. அப்ப இதுல வந்து என்ன சொன்னா வந்து ரெண்டு விதமான அதிதேவதைகள் வரும். ஒண்ணு துர்க்கை, ரெண்டாவது குபேரன்.
அப்படி வரும்போது என்ன சொல்றான்னா, நாம் வந்து நமக்கு எல்லா விதமான சம்பத்துகளையும் பெறுப்ப பெறுவதற்கு பிரதமை திதி மாதத்துல ரெண்டு வரும். இதுல ஏதாவது வந்து உங்கள் உங்கள் சம்பந்தப்பட்ட ஒன்று இதுல டச் ஆச்சுன்னா அன்னைக்கு பனை ஓலையிலும் எழுதி வைக்கலாம். அதற்கடுத்து வந்து என்னன்னா மாவிலையிலும் எழுதி வைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த காரியம் கண்டிப்பாக இலகுவாக அற்புதமாக நடக்கும். அதை எல்லாரும் நீங்க வந்து பயன்படுத்துங்க. வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே வந்து எல்லா காரியத்தையும் சாதிக்கலாம். கோவிலுக்கு போய் தான் சாதிக்கணும், கோவிலுக்கு போங்க வேண்டாம்னுலாம் சொன்னேன். வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே சாதிக்கணும். அப்படி சாதிப்பது சிறந்தது. அதனால யாரு வந்து என்ன சொன்னான்னா, நீங்க இலகுவாக எதையுமே நினைக்காதீங்க. பிரதமை திதி என்பது இஷ்டத்தை பூர்த்தி பண்ணக்கூடிய திதி. அது மாதத்தில் இரண்டு முறை வரும். உங்களுடைய அமைப்பில் வந்து என்ன சொல்றான்னா இரண்டு இதை வந்து என்ன சொன்னா டச் பண்ணும். அந்த இரண்டு இதை டச் பண்ற காரணத்தினால நீங்கள் வந்து என்ன சொன்னா வாழ்க்கையில் வெற்றி பெற பிரதமை திதியும் உங்கள் சார்ந்த ஐந்து விதமான அங்கங்கள், பஞ்சபூத அங்கங்களில் உங்க அங்கங்கள் ஏதாவது தொடர்பு பெறும்போது அதை விழிப்புடன் பாருங்கள், வெற்றியை பெறுங்கள் என்று கூறி பிரதமை திதி நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திதி. அதோடு உங்களுடைய நட்சத்திரம், கிழமை, யோகம், கரணம், திதி இத்தனையும் டச் ஆயிருச்சுன்னா அது டபுள் பங்க் ஓகே ஆக வரக்கூடியது. அதனால மாதா மாதம் வருகின்ற அமாவாசைக்கு பின்னாடி வருகின்ற பிரதமையும் பௌர்ணமிக்கு பிரதம் வருகின்ற பிரதமையும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான திதி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகம் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.